ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கண்ணமங்கை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். கோவில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதியும் தீர்த்தம் தர்ஷன புஷ்கரணி தீர்த்தமும் இருக்குது. நம்ம அங்கே தண்ணி தெளிச்சுட்டு நம்ம இப்போ உள்ளார போகிறோம். உள்ளார பிரம்மாண்டமான கொடிமரம் அமைச்சிருக்காங்க. நாங்கள் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சாமி கும்பிட்டதுனால அங்கே கோவிலில் உள்ள எல்லா சாமிக்கும் வந்து படையல் எல்லாமே ஆரத்தி எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அங்கேயே மேலே கச்சேரி நடந்துக்கிட்டு இருந்தது. நம்ம ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு தான் நம்ம உள்ளார வர மாதிரி அமைச்சிருக்காங்க. சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் பதினாறாவது திவ்ய தேசமாக இந்த திவ்ய தேசம் அமைஞ்சிருக்காங்க. பெருமாள் பிரம்மாண்ட திருவுருவத்தோட ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி கொடுக்குறாங்க. தாயாருக்கென்று தனி சன்னதி இருக்குது. கண்ணமங்க நாயகி தாயாரும் இருக்காங்க. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு அப்படின்னா பக்ஷிராஜன் சன்னதி, கருடாழ்வாருக்கு பதிலாக பக்ஷிராஜன் சன்னதியும் அமைச்சிருந்தாங்க. அது ரொம்ப நின்ற கோலத்தில் இருக்காங்க. நம்ம இப்போ தாயாரை கண்ணமங்கை நாயகியை நம்ம தரிசிச்சுட்டு அடுத்து நம்ம வெளியில் வந்தோம் அப்படின்னா கோவில் சுற்றுப்பிரகாரத்திலேயே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அவதாரங்களை தனித்தனியாக வந்து சிலையாக வடிவமைச்சிருக்கிறது வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. கும்பாபிஷேகம் ரீசெண்டாக முடிஞ்சதுனால எல்லாமே பெயிண்டிங் எல்லாமே பார்க்கவே புதுசாக இருக்கிற கோவில் மாதிரி சூப்பராக இருந்தது. பஞ்ச கிருஷ்ண தலங்களில் இந்த தலமும் ஒன்றதாக இருக்குது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தொகுத்தளித்த நாதமுனிகளின் மாணவர் திருக்கண்ணமங்கை ஆண்டான் பெருமாளை வழிபட்டு வாழ்ந்த தலமாக இருந்ததுனால இந்த கோவிலுக்கு திருக்கண்ணமங்கை அப்படின்னு பேர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. ஆண்டாள் சன்னதிக்கென்று தனியாக ஒரு சன்னதி அமைஞ்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே சொர்க்கவாசல் கதவும் இருக்குது. நம்ம இப்போ லக்ஷ்மி ஹயக்ரீஸ்வரரை நம்ம பார்க்க போகிறோம். இங்கே லக்ஷ்மியோட ஹயகிரீஸ்வரர் வந்து வீற்றிருக்கிறது வந்து சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போயிருந்தப்போ சுவாமி வீதி புறப்பாடும் நடந்துகிட்டு இருந்தது. நாங்கள் இப்போ சாமியை தரிசிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் விழாவில் நம்ம அடுத்த கோவிலை பற்றி பார்க்கலாம்.